நற்றுணையாவது நமச்சிவாயவே. Kanchipuram திருவண்ணாமலை கிரிவலக்குழு சிவத்தொண்டர் நற்பணி மன்றத்தின் சார்பாக இப்பொழுது திருவெம்பாவை விண்ணப்பம் செய்யப்பட இருக்கிறது.
ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி.
ஆதியும் அந்தமும் இல்லாரும் பெரும் சோதியையாம் பாட கேட்டையும் வாழ்த்தடங்கண் மாதேவலருதியோ வன் செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய் விதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதாரமலையின் மேல் நின்று புரண்டிங்கண் ஏதேனுமாகான் கிடந்தால் என்னே என்னே இதயம் தோழி பரிசெலோரெம்பாவாய்.
திருவாக்கும் செய்கருமும் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனை முகத்தானை காதலால் கூப்புவர் தம்கை. எல்லாம் வல்ல சுந்தராம்பியுடனாகிய கச்சபேச பெருமான் திருவருள் துணை கொண்டு இந்த தனுர் மாதமாகிய மார்கழி திங்களிலே மாணிக்கவாசகப் பெருமான் திருவண்ணாமலையிலே திருவாய் மலர்ந்தருளிய திருவெம்பாவை பாடல்களை நாம் இன்றைய தினம் சிந்திக்க இருக்கின்றோம். பெண்கள் அனைவரும் பாவை நோன்பு நோற்பதற்காக கூட்டு வழிபாடு செய்வதாக இந்த பாடல் அமைந்துள்ளது. அதிலே முதல் பாடலாக இறைவனுடைய பெருமையை பேசுகின்றார் மாணிக்கவாசக பெருந்தகை. ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் சோதியை யாம் பாட கேட்டேயும் வாழ்தடங்கண். ஆதியும் அந்தமும் இல்லாரும் பெரும் சோதியை யாம் பாட கேட்டேயும் வாழ்தடங்கண் மாதேவலருதியோ வன் செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொளி போய். மாதேவலருதியோ வன் செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொளி போய். வீதி வாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதாரமளியின் மேல் நின்றும் புரண்டிங்கண். வீதி வாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதாரமளியின் மேல் நின்றும் புரண்டிங்கண். ஏதேனும் ஆகாள் கிடந்தால் என்னே என்னே இதே என் தோழி பரிசெலோரெம்பாவாய். ஏதேனும் ஆகாள் கிடந்தால் என்னே என்னே இதே என் தோழி பரிசெலோரெம்பாவாய். நம் பெருமான் ஆதியும் அந்தமும் இல்லாத அருட்பெரும் சோதியாக காட்சி தருகின்றார். அண்ணாமலை என்கின்ற அற்புதமான திருத்தலத்திலே சோதி வடிவாக காட்சி அளிக்கின்றார். அந்த அற்புதமான பெருமானுடைய புகழை நாமெல்லாம் பாடிக்கொண்டு வருகின்றோம். பெருமானுடைய புகழை வீதியிலே பாடுகின்றோம். அதாவது தெருவுதோறும் சிவபெருமான் என்றே அலறி என்று சொல்வார் மணிவாசக பெருமான். வீதிகளிலே சிவபெருமானுடைய திருநாமங்களை, அதாவது பஜனை பாடல்கள் என்று சொல்வார்கள், அதுபோல பெருமானுடைய நாமங்களை பாடிக்கொண்டு ஹரஹரா சம்போ மகாதேவா என்றெல்லாம் பாடிக்கொண்டு இந்த சப்தங்கள் தெருவிலே வருகின்றன. மகளிர்கள் அனைவரும் பெருமானுடைய நாமங்களை அதிகாலையிலே எழுந்து நீராடி நீராடி அதாவது குளித்துவிட்டு விபூதி பூசிக்கொண்டு பஞ்சாட்சரமாகி ஐந்தெழுத்தை சொல்லிக்கொண்டு எல்லோரும் பக்திமயமாக சிவபெருமானுடைய நாமத்தை அந்த அதிகாலை குளிரிலே பாடிக்கொண்டு வருகிறார்கள். அது பார்ப்பதற்கு சிவலோகமாக தெரிகின்றது அந்த காட்சியை. அதை பார்த்த பெண்கள் அனைவரும் ஒரு தன்னுடைய தோழியை எழுப்புகிறார்கள். ஆதியும் அந்தமும் இல்லா அருள் பெரும் சோதியை யாம் பாட கேட்டேயும் வாழ் தடங்கண். ஏ பெண்ணே, பெருமானுடைய பெருமையை நாங்கள் பேசிக்கொண்டிருக்கின்றோம், பாடிக்கொண்டிருக்கின்றோம், அதை நீ கேட்டுக்கொண்டு உறங்குகின்றாயே, உன் செவி என்ன செவிடா? வன் செவியோ நின் செவிதான். உன் செவி என்ன செவிட்டுத்தனமாக உள்ளதா? பெருமானுடைய பெருமையை பேசும் பொழுதே நீ கேட்க வேண்டும். கேட்டு எழுந்து பெருமானுடைய நாமத்தை பாடுவதற்கு நீயும் தல்லா தயாராக வர வேண்டும் அல்லவா?
அப்படி இல்லாமல் நீ உறங்குகின்றாயே என்று பெண்கள் பேசுகிறார்கள். வன் செவியோ நின் செவிதான். வன் என்ற சொல்லுக்கு கடுமையான சொல், அது மணிவாசக பெருமான் கையாளுகிறார். அதாவது இறைவனுடைய திருநாமத்தை காதிலே கேட்காதவர்கள் செவியெல்லாம் செவி அல்ல. அப்பர் பெருமான் திரு அங்கமாலை என்கின்ற ஒரு பாதலை பாடியிருக்கின்றார். அதிலே செவிகால் கேன்மின்களோ சிவன் எம் இறை செம்பவளம் எரிபோல் மேனி பிரான் திறம் எப்பொழுதும் செவிகால் கேன்மின்களோ. எப்பொழுதும் இந்த செவிகளாலே இறைவனுடைய திருநாமத்தை கேட்க வேண்டும். அதனால்தான் வள்ளுவதேவர் மிக அழகாக சொன்னார், செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம், அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை என்று சொன்னார். ஆகவே இறைவனுடைய புகழை கேட்க வேண்டும். அந்த செவிதான் நல்ல செவி. அருட்பாவிலே கந்தக்கோட்ட மும்மணிக்கோவை என்கின்ற ஒரு பதி பதிகத்திலே வள்ளல் பெருமான் சொல்லுகின்றார், எந்த நினை பேசாத வாயெல்லாம் வெறும் வாய் என்று சொன்னார். பெருமானுடைய நாமத்தை கேட்காத செவியெல்லாம் செவிடு என்று அவரும் பாடியிருக்கின்றார். அதுபோல இங்கே மணிவாசக பெருந்தகை சொல்லுகின்றார், வன் செவியோனின் செவிதான். எப்பெண்ணே, பெருமானுடைய நாமத்தை கேட்ட பிறகுமா நீ உறங்குகின்றாய்? ஹரஹரா சம்போ மகாதேவா அண்ணாமலைக்கு அரோகரா என்றெல்லாம் நாங்கள் பாடிக்கொண்டு இந்த வீதியிலே வருகின்றோமே, இந்த சப்தம் உனக்கு கேட்கவில்லையா? வீதி வாய் கேட்டாலுமே விம்மி விம்மி மெய் மறந்து. பெருமானுடைய பெருமையை கேட்டபொழுது நீ மெய் சிலிர்க்க வேண்டும். எந்த பக்தருக்கு சிவாய நம என்று சொல்லுகின்ற பொழுது உள்ளம் உருகுகிறதோ அவர் சிறந்த இறைவனுடைய அருளை பெற்றவர் என்று மணிவாசக பெருமான் சொல்லுகின்றார். மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து உன் விரையார் கடற்கு என் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிர்ந்து போற்றி சயசய போற்றி என்னும் கைதான் நெகிழவிடேன் உடையா என்னை கண்டுகொள்ளே. பெருமானை நினைக்கும் பொழுதே நம்முடைய உடம்பெல்லாம் புலகாங்கிதம் அடைக்க வேண்டும், மயிர்கூச்சம் செரிய வேண்டும். இதெல்லாம் பக்தி நிலையிலே ஒரு உயர்ந்த நிலை. அதை சொல்லுகிறார் மணிவாசக பெருமான், மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொளி போய். நம்ம சிவபெருமான் தான் மாதேவன் என்ற ஒரு அடைமொழிக்கு ஆளானவர். மற்ற தேவர்களுக்கெல்லாம் அந்த சிறப்புகள் கிடையாது. மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொளி போய் திருமூலர் தேவர் சிவனோடொக்கும் தெய்வம் தேடினும் இல்லை, அவனோடு ஒப்பார் இங்கு யாவரும் இல்லை, புவனம் கடந்து நின்ற பொன்னொழி தவள சடைமுடி தாமரையானே என்று பெருமானுடைய அந்த ஆதி அந்த தொடக்கத்தை பாடுகின்றார். அதுதான் மாதேவன் வார்கழல்கள். பெருமானுடைய திருவடி நீண்ட திருவடி, திருமாலும் ஏனமாய் சென்று தேட முடியாத திருவடி. அதனால்தான் வார்கழல் என்று அடைமொழியை பேசுகிறார் மணிவாசக பெருந்தகை. ஏனமாய் இன்னமும் தேட முடியாத திருவடி உடையவன், கீழேழு உலகமாகிய அதல வெதல சுதல ரசாதல மகாதல என வழங்கக்கூடிய அந்த ஏழு லோகங்களும் கடந்து நிற்கக்கூடிய திருவடி உடையவர் நம் பெருமான். அந்த திருவடியினுடைய புகழ்ச்சியை அருட்பாவிலே திருவடி புகழ்ச்சி என்கின்ற ஒரு பகுதியிலே வள்ளல் பெருமான் பாடியிருக்கின்றார். நம்முடைய அப்பர் பெருமானும் திருவடி தாண்டகம் என்கின்ற ஒரு தாண்டகத்தை பாடியிருக்கின்றார் திருவதி வீரட்டானம் என்று என்கின்ற தலத்திலே. அப்பேற்பட்ட திருவடி. அதனால்தான் அப்பர் சுவாமி இன்னொரு வார்த்தையை சொல்கிறார், தேடி கண்டு கொண்டேன் திருமாலொடு நான் முகனும், தேடி தேடோனா தேவனை என்னுள்ளே தேடி கண்டு கொண்டேன். பெருமாளும் பிரம்மனும் தேடி தேடோனா திருவடியை என்னுள்ளத்திலே தேடி கண்டு கொண்டேன் என்று நமக்கு அப்பர் பெருமான் படம் பிடித்து காட்டுகின்றார். அப்பேற்பட்ட பெருமானுடைய திருவடியை நாம் பாடுகின்றோமே, நீ கேட்டுக்கொண்டு இன்னமும் உறங்குகின்றாயா? மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொளி போய். பெருமானை வாழ்த்துவதற்காகத்தான் நமக்கு திருவாயை கொடுத்திருக்கின்றார். எல்லா ஜீவராசிகளுக்கும் வாய் படைத்திருக்கிறார் இறைவன். ஆனால் அந்த ஜீவராசிகளெல்லாம் நம் உலக வழக்கிலே பேசுகின்ற பொழுது என்ன சொல்லுகின்றோம்? வாயில்லாத பிராணி. ஆடு மாடு எல்லா ஜீவராசிகளுக்கும் வாய் உண்டு. இருந்தாலும் அந்த பிராணிகளுக்கு என்ன பெயர் சொல்கிறோம்? வாயில்லாத பிராணி. ஏன்? அது சாப்பிடுவதற்கு மட்டும்தான் அந்த வாயை பயன்படுத்துகின்றன. பேசுகின்ற ஆற்றல் அந்த ஜீவராசிகளுக்கு கிடையாது. நமக்கு மனிதராக பிறந்த நமக்கு மட்டும்தான் பேசுகின்ற ஆற்றல், பாடுகின்ற ஆற்றல் இதெல்லாம் பெருமான் கொடுத்திருக்கிறார். ஆனால் தான் நாம் பெருமானுடைய புகழை வாயினாலே பாட வேண்டும். ஆண்டாள் நாச்சியார் இன்னும் அற்புதமாக சொல்றார்கள், வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க தீயினில் தூசாகும் செப்பேலோ ரெம்பாவா என்பது ஆண்டாள் நாச்சியாருடைய வாக்காகும். அதை நாம் இங்கு நினைவு கூற வேண்டும். ஆக பெருமானுடைய புகழை வாயினாலே பாடுகின்றோம். வாழ்த்திய வாழ்த்தோழி போய் வாழ்த்த வாயும் நினைக்க மடநெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனை சூழ்த்த மாமலர் தூவி துதியாது வீழ்த்தவா வினையேன் நெடுங்காலமே என்பதும் இங்கே அப்பர் பெருமானுடைய வாக்காகும். ஆக பெருமானுடைய புகழை நாம் வாயினாலே வாழ்த்த வேண்டும், செவியினாலே கேட்க வேண்டும் என்கின்ற செய்தியை முதல் பாடலிலே வலியுறுத்துகிறார் மணிவாசக பெருமான். வீதி வாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து பெருமானுடைய புகழை கேட்கின்ற பொழுதே நீங்கள் மெய் மறந்து நிற்க வேண்டும் அல்லவா? ஆனால் அது கண்ட தழலது போல மணிவாசக பெருமான் சொல்றார். ஒரு நெருப்பு நிற்கின்றது, அந்த நெருப்பின் பக்கத்திலே போய் மெழுகுவர்த்தி வைத்தால் எப்படி உருகுமோ அதுபோல பக்தர்களாகிய நாம் பெருமானுடைய நாமத்தை எங்கெல்லாம் பாடுகின்றார்களோ அந்த பாடுகின்ற சப்தம் நம்முடைய காதிலே கேட்டபொழுது நம்முடைய உள்ளம் உருக வேண்டும். ஞானசம்பந்த சுவாமி அழகா சொல்றார், காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்தமை நன்னெறிக்கு உய்ப்பதே வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. பெருமானுடைய புகழை பாடுகின்ற பொழுதே நம்முடைய உள்ளம் உருக வேண்டும், கண்களிலே கண்ணீர் பெருக வேண்டும். ஆனந்த கண்ணீர் என்று சொல்வார்கள், அதற்கு மழைவார கண்ணீர் என்று சொல்வார் அப்பர் பெருமான். அதுபோல இங்கே போதாரமளியின் மேல் நின்றும் புரண்டிங்கன், இந்த நிலையெல்லாம் விட்டுவிட்டு நீ இன்னமும் உறக்கமே பெரிதென்றல்லவா உறங்கிக் கொண்டிருக்கின்றாய். எ பெண்ணே, இந்த உறக்கத்தை விட்டு நீ எழுந்து வா. போதாரமளியின் மேல் நின்றும் புரண்டிங்கன். இப்படி தெருவிலே நாங்களெல்லாம் பெருமானுடைய புகழை பாடிக்கொண்டிருக்கின்றோம், ஆடிக்கொண்டிருக்கின்றோம். இந்த சப்தமெல்லாம் விட்டுவிட்டு உறக்கமே பெரிது. ஆண்டாள் நாச்சியார் சொல்றார், வாழி இதென்ன பெரு பேருறக்கமோ என்று சொல்வார் ஆண்டாள் நாச்சியார். அதுபோல இந்த மணிவாசக பெருமான் சொல்றார், போதாராம அலியின் மேல் நின்றும் புரண்டிங்கன். இதெல்லாம் விட்டுட்டு நீ இன்னமும் படுக்கையிலே இருந்து நாம் குளிரிலே இழுத்து போர்த்தி கொள்வோம். இன்னும் நாம் சொல்லலாம், மார்கழி மாதம் வெடிகாலத்துல தான் குளிர் அதிகமாக இருக்கும். அந்த குளிரிலே தான் நாம் எழுந்து வருவதற்கு நம்முடைய உடம்பு ஒத்துழைக்காது. மனம் எழுந்துக்கணும்னு நினைக்கும், ஆனால் உடல் ஒத்துழைப்பு தராது. அதனால் நாம் என்ன பண்ணுவோம், இன்னும் நம்முடைய போர்வையை இழுத்து போர்த்தி கொள்வோம் அந்த அதிகாலையிலே. அதைத்தான் சொல்லுகிறார், போதாராம அலியின் மேல் நின்றும் புரண்டிங்கன். இப்படி நீ பாட்டுன்னு கீழே படுத்துன்னு புரண்டு இருக்கிறிய பெண்ணே, ஏதேனும் ஆகால் ஏதாவது பண்ணி போட்டோம்னு நீங்கள் நினைக்கிறியா பெண்ணே? இதுவல்ல பரிசு. பெருமானுடைய புகழை பாடுவது கேட்பதுதான் பரிசு. இதே என் தோழி பரிசேலோரெம்பாவாய், இதுவா பரிசு, எழுந்து வா உறக்கத்திலே இருந்து என்று மணிவாசக பெருமான் பாடுகின்றார். இந்த தோழி பெண்கள் தங்களுடைய தோழியை எழுப்புவதாக இந்த பாடல் அமைந்துள்ளது. அதாவது கூட்டு வழிபாட்டை இந்த பாடல் நமக்கு உணர்த்துகிறது. திருவெம்பாவையாகட்டும் திருப்பாவையாகட்டும் கூட்டு வழிபாட்டை தான் நமக்கு உணர்த்துகிறார்கள். நாம் ஒருவராக சென்று ஆலயத்திலே சென்று இறைவனை வழிபாடு செய்வதை விட அடியார்களோடு நம்முடைய பக்தர்களோடு சேர்ந்து நாம் தொழுதோமேயானால் நமக்கு பலன் நிச்சயமாக உண்டு. உன் பழ அடியார் கூட்டம் அடியேன் காண ஆசைப்பட்டான் கண்டாய் அம்மானே என்பது மணிவாசக பெருந்தகை. ஆக தொண்டர்களோடு நாம் சென்று பெருமானை ஆடி பாடி தொழ வேண்டும். ஆடி பாடி அண்ணாமலை கை தோழ ஓடி போம் நமது உள்ள வினைகளே தேடி சென்று திருந்தடியேத்தினால் நாடி வந்து அவர் நம்மையும் ஆட்கொள்வர். ஆடி பாடி அண்ணாமலை கை தோழ ஓடி போம் நமது உள்ள வினைகளே என்று அப்பர் பெருமான் பாடியது போல, ஏ பெண்களே, நீங்கள் அனைவரும் உறக்கத்தை விட்டு எழுந்து வாருங்கள், நாம் இறைவனுடைய பெருமையை பாடுவோம் ஆடுவோம் என்று முதல் பாடலிலே மணிவாசக பெருமான் பாடியிருக்கின்றார். நாமும் அவர் காட்டிய அந்த வழியிலே பெருமானுடைய பெருமையை பாடுவோம் ஆடுவோம் என்று சொல்லி இந்த முதல் பாடலுடைய விளக்க உரையை இந்த அளவிலே நிறைவு செய்து அமைக்கிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.